அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படலாம் என்ற எதிர்பார்ப்பு தற்போது கேள்விக்குறியாக இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் நெதன்யாகுவும் அமெரிக்காவில் சந்தித்த நிலையில் ஒரு பேச்சுவார்த்தை ஏற்பட்ட பின்னர் நெதன்யாகு மீண்டும் இஸ்ரேலுக்கு திரும்பலாம் என்ற எதிர்பார்ப்பு நிலவி வந்தாலும் அது இதுவரை இடம்பெறவில்லை. அடுத்து காசாவில் இஸ்ரேல் நடத்தும் கொடூரமான இனப்படுகொலை குறித்து தொடர்ச்சியாக செய்திகளை வெளியிட்டு வந்த அல்பானிஸ் அம்மையார் மீது அமெரிக்கா விதித்திருக்கக்கூடிய தடைகள் மிக பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏமன் போராளிகளுக்கும் சீனாவுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள நெருக்கம் குறித்து ஜெர்மனியினுடைய ஊடகங்கள் இன்று மிகப்பெரிய அளவிலான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் குறிப்பாக ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படலாம் என்ற எதிர்பார்ப்பு நிலவி இருந்தாலும் கூட நெதன்யாகு அமெரிக்காவை விட்டு வெளியேறும் நேரம் வரை எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாகவில்லை. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வாஷிங்டனிலிருந்து புறப்பட்டு அமெரிக்காவுக்கான 4 நாள் பயணத்தை முடித்துக்கொண்டு இஸ்ரேலுக்கு திரும்பியிருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக நெதன்யாகு வருகை தருவதற்கு சில வாரங்கள் முன்பாகவே விரைவில் போர் நிறுத்தம் அறிவிக்கப்படும் என ட்ரம்ப் தெரிவித்த சூழ்நிலையில் நெதன்யாகு ட்ரம்ப் சந்திப்பின் பின்னர் ஒரு போர் நிறுத்தம் செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டோம், காசாவில் ஒரு போர் நிறுத்தம் செய்வதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் இஸ்ரேலிய அதிபர் நெதன்யாகுவும் மிகப்பெரிய அளவிலான பாசாங்குத்தனத்தை ஒருபுறம் செய்து கொண்டு மறுபுறத்திலே காசா மக்கள் மீது மிகப்பெரிய படுகொலையை அரங்கேற்றி வருகின்றார்கள் என்ற செய்திகளை வெளியிட்டிருந்தோம். இந்த சூழ்நிலையில் தான் நெதன்யாகுவினுடைய பயணத்தில் இஸ்ரேலுக்கு இராணுவ உதவிகள் செய்வது குறித்த ஒப்பந்தங்கள் கச்சாத்தியாக இருக்கின்றன. காசாவிலும் மேற்கு கரையிலும் பாலஸ்தீனர்களின் வீடுகளை இடித்தளிப்பதற்கான புல்டோசர்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. ஈரான் மீது நடத்தக்கூடிய தாக்குதல் குறித்த திட்டங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் காசா போர் நிறுத்தம் குறித்து இறுதி முடிவு எட்டப்படவில்லை என்ற செய்தி மிக பெரும் ஏமாற்றத்தை அளித்திருக்கின்றது. இந்த நிலையில் தான் குறிப்பாக காசா ஒப்பந்தம் சாத்தியமற்றது என கூறி காசாவில் இருந்து படையினரை மீள திரும்புவதற்கும் குறிப்பாக மீண்டும் யுத்தத்தை நீட்டிப்பதனூடாக தன்னுடைய அரசியல் வாழ்வை நீட்டிப்பதற்கு நெதன்யாகு மிகப்பெரிய அளவிலான முயற்சிகளை மேற்கொள்கின்றார் என்று ஹமாஸ் இயக்கம் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். போர்க்குற்றவாளி நெதன்யாகுவினுடைய அறிக்கைகள் காசாவில் ஒரு ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்துவதை தீங்கிழைக்கும் வகையில் மற்றும் நோக்கங்களை உறுதிப்படுத்துவதை இல்லாமல் செய்யும் வகையில் அமைந்திருக்கின்றன. இஸ்ரேலிய தலைவர் காசா பகுதியில் உள்ள நமது பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பை நிறுத்துவதற்கும் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை விடுவிப்பதற்கும் நேர்மையுடன் செயலாற்றவில்லை. தன்னுடைய அரசியல் நகர்வுகளையும் அரசியல் வாழ்வையும் கருத்தில் கொண்டே அவர் காய்களை நகர்த்துகின்றார். பாலஸ்தீன மக்கள் குறித்தோ இஸ்ரேலிய பணைய கைதிகள் குறித்தோ எந்த ஒரு நேர்மையான அல்லது உண்மையான அர்ப்பணிப்பும் அவரிடம் இல்லை என்று தெளிவான ஒரு அறிவிப்பை இன்று ஹமாஸ் இயக்கத்தினரும் விடுத்திருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் காசா போர் நிறுத்தம் குறித்த கேள்விகள் மிகப்பெரிய எழுந்திருக்கும் சூழ்நிலையில், மறுபுறத்தில் இரட்டை நாட்டுக் கொள்கை, அதாவது பாலஸ்தீனம் ஒரு தனி நாடாக அங்கீகரிக்கப்படும் போது மட்டும்தான் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை முற்றாக தீர்வுக்கு வரும் என உலகின் பல நாடுகளும் தற்போது பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் இரு மாநில தீர்வு பாலஸ்தீன விடயத்தில் இருக்குமா என ஒரு நிருபர் கேட்ட கேள்விக்கு ட்ரம்பும் நெதன்யாகுவும் இணைந்து அதற்குரிய வாய்ப்புகள் இல்லை. பாலஸ்தீனர்களுக்கு ஒரு சில அதிகாரங்கள் வழங்கப்பட்டாலும் கூட அவர்கள் ஒரு தனி மாநிலமாகவோ தனி நாடுவதாகவோ மீண்டும் பரிணமிப்பதற்குரிய வாய்ப்புகள் இல்லை என்று கூறியிருப்பது இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய சதித்திட்டத்தை திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. Saudi Arabia, Egypt, France, Spain போன்ற நாடுகள் மிகப்பெரிய அளவில் பாலஸ்தீனம் ஒரு தனி மாநிலமாக தனி நாடாக உருவாக வேண்டும் என்று குரல் கொடுத்து வருகின்றார்கள். ஆனால் அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் நெதன்யாகுவும் பேசும் பொழுது பாலஸ்தீனர்களுக்கு சில அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டாலும் கூட ஒட்டுமொத்த பாதுகாப்பு போன்ற முக்கிய அதிகாரங்கள் இஸ்ரேலிடம் இருக்கும். அதாவது பேருக்கு ஒரு பாலஸ்தீன அதிகார சபை இந்த முகமது அப்பாஸ் தலைமையில் எவ்வாறு ஒரு எதற்கும் பயனில்லாத ஒரு போலியான முதுகெலும்பெற்ற ஒரு பாலஸ்தீன அதிகார சபை அமைத்திருக்கின்றார்களோ அதே போன்ற அமைப்பை மீள அமைப்பதால் எதுவும் ஆகப் போவதில்லை. பிரதான அதிகாரங்களை எல்லாம் தாங்கள் வைத்துக்கொண்டு ஒரு பொம்மை அதிகாரத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று ட்ரம்ப் நெதன்யாகு கூட்டாக வாஷிங்டனில் தெரிவித்திருப்பது பாலஸ்தீன மக்களினுடைய தனி நாட்டு கொள்கையையும் அவர்களுடைய சுதந்திர பாலஸ்தீனம் தொடர்பான உணர்வுகளையும் இந்த போர்க்குற்றவாளிகள் நெதன்யாகுவோ ட்ரம்போ உணர்ந்து கொள்ளவில்லை என்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவினுடைய உச்சக்கட்ட வெட்கக்கேடான ஒரு விடயமாக காசாவில் இருக்கக்கூடிய மனித உரிமை மீறல்கள் குறித்து பாலஸ்தீன பிரதேசத்திற்கான ஐநாவின் சிறப்பு அறிக்கையாளர் பிரான்சிஸ்கா அல்பானிஸ் என்ற அம்மையார் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலினுடைய படுகொலைகள், இஸ்ரேலினுடைய போர்க்குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள், பசி பட்டினியோடு எவ்வாறு மக்களை கொலை செய்கின்றார்கள் என்பதை ஆதாரங்களோடு வெளிப்படுத்தி தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வந்தார். இஸ்ரேலினுடைய அட்டூழியங்கள், மனித உரிமை மீறல்களை மிகப்பெரிய அளவில் இவர் பல தடவை வெளிப்படுத்தியும் இருந்தார். இந்த நிலையில் மிகப்பெரிய அளவில் படுகொலை செய்யக்கூடிய நெதன்யாகுவுக்கு ஆதரவு கரம் நீட்டி கட்டியணைக்கும் ட்ரம்ப் அவருடைய இனப்படுகொலையை பேசியிருக்கக்கூடிய இந்த அல்பானிஸ் அம்மையாருக்கு அமெரிக்கா மிகப்பெரிய அளவு தடைகளை விதித்திருப்பதான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் எவ்வளவோ ஒரு வெட்கக்கேடான விடயம். இனப்படுகொலை செய்பவன் கொலைகாரனுக்கு செங்கம்பள வரவேற்பு, அந்த கொலைக்காக குரல் கொடுப்பவன் அவனுடைய குற்றங்கள் குறித்து பேசுபவனுக்கு பொருளாதார தடை. ட்ரம்பினுடைய அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகளை பார்க்கின்ற பொழுது இந்த உலகம் எங்கே சென்று கொண்டிருக்கின்றது என்பதைத்தான் உண்மையில் என்ன தோன்றுகின்றது. அந்த அம்மையாருக்கு விதிக்கப்பட்ட தடை குறித்து ஐரோப்பிய ஒன்றியம், ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் அமைப்பை நாம் வலுவாக ஆதரிக்கின்றோம். மேலும் பிரான்சிஸ்கோ அல்பானிஸ் மீது விதிக்கும் தடைகள் தொடர்பான அமெரிக்காவின் முடிவுக்கு நாங்கள் வருந்துகின்றோம், அதை கண்டிக்கின்றோம் என்று சொல்வதற்கு கூட இந்த ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு முதுகெலும்பில்லை. ஏனெனில் அமெரிக்கா தடை விதித்திருப்பதால் நாங்கள் வருந்துகின்றோம், கவலைப்படுகின்றோம். இவர்களுடைய வருத்தம் தான் காசாவில் மக்கள் கொல்லப்படும் பொழுது தினமும் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். 2 வருடம் எதுவும் செய்யப்போவதில்லை. அதே போலதான் அல்பானிஸ் அம்மையார் தொடர்பாக அமெரிக்காவின் முடிவால் நாங்கள் கவலை கொண்டிருக்கின்றோம், ஆழ்ந்த வருத்தம் கொண்டிருக்கின்றோம் என்று ஐரோப்பிய ஒன்றியம் நாடுகள் தெரிவித்திருக்கின்றார்கள். உண்மையில் இந்த ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அமெரிக்காவுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் திரைமறைவில் பல்வேறுபட்ட நகர்வுகளை செய்து கொண்டு உதட்டளவில் பாலஸ்தீனர்களுக்காக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே ஒரு மிகப்பெரிய கவலைக்குரிய விடயம். ஆனால் ஸ்பெயின், அயர்லாந்து போன்ற ஒரு சில நாடுகளை தவிர என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். அடுத்து மிக முக்கியமாக நெதன்யாகுவினுடைய நடவடிக்கைகள் முழுக்க முழுக்க இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை சீர்குலைப்பதற்கு அல்லது போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் இருந்து விலகிச் செல்வதற்கு அல்லது அதை நீர்த்து போக செய்யும் நடவடிக்கைகளாக இருக்கின்றன என கத்தாரை தலைமையகமாக கொண்ட மத்தியஸ்தர்களிடமிருந்து ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. கத்தார், எகிப்து மத்தியஸ்தர்கள் முயற்சியில் தான் டோஹாவில் இந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்நிலையில் இஸ்ரேல் வேண்டுமென்றே இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை இல்லாமல் செய்வதற்குரிய நடவடிக்கைகளை செய்கின்றது என்று கத்தார் தன்னுடைய குரலை தற்போது உயர்த்தி இருக்கின்றார்கள். ஆனால் கத்தார் இதைத்தான் பல தடவைகள் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்க அதிபர் மீது மிகப்பெரிய செல்வாக்கு செலுத்துபவர்கள், அமெரிக்கா மீது பல பில்லியன் டாலர்களை முதலீடு செய்பவர்கள் இஸ்ரேலை அழுத்தம் கொடுப்பதற்கு அமெரிக்காவை பயன்படுத்துவதில் தவறிவிடுகின்றார்கள் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஸ்பெயினுடைய பிரதமர் பெட்ரோ சான்சஸ், நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே குறிப்பிட்டோம், இந்த ஐரோப்பிய நாடுகளில் ஸ்பெயின், அயர்லாந்து போன்ற நாடுகள் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக உண்மையிலேயே ஆக்கபூர்வமாக ஒரு குரல் கொடுக்கக்கூடிய நாடுகளாக மாறியிருக்கின்றார்கள் என்று ஸ்பானிஷுடைய பிரதமர் பெட்ரோ சான்சஸ் தன்னுடைய நாடாளுமன்றத்தில் குறிப்பிடுகின்றார். இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய இனப்படுகொலையை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த மிகப்பெரிய இனப்படுகொலையில் அமைதியாக இருந்து அரசியல் செய்வதன் ஊடாக நாங்களும் பங்காளிகளாக இருக்க வேண்டும் என்பதை ஐரோப்பிய ஒன்றியம் முடிவு செய்ய வேண்டும். நாங்கள் இஸ்ரேலுடனான அனைத்து வர்த்தகத்தையும் ஒப்பந்தங்களையும் உறவுகளையும் துண்டித்து விட்டோம். இந்த இனப்படுகொலையில் பங்காளிகளாக இருப்பதற்கு எங்களுக்கு விருப்பம் கிடையாது என்பதை அவர்கள் தெளிவுபடுத்தி இருப்பதுடன், ஐரோப்பிய ஒன்றியம் இந்த நேரத்தில் எடுக்கும் முடிவுதான் இவர்கள் மனித உரிமையின் பக்கத்தில் நிற்கின்றார்களா, இனப்படுகொலைக்கு எதிராக நிற்கின்றார்களா, நியாயத்தின் பக்கத்தில் நிற்கின்றார்களா என்பதை தெளிவுபடுத்தப் போகின்றது என்று ஒரு சாட்டையடி கொடுத்திருக்கின்றார். ஸ்பெயினுடைய முடிவை அடுத்து இவர்கள் அடுத்து பெரிய அளவில் பேசக்கூடிய பிரான்ஸாக இருக்கலாம், ஜெர்மனியாக இருக்கலாம், டென்மார்க்காக இருக்கலாம், என்ன முடிவுகளை எடுப்பார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அல்லது அவர்கள் பிரிட்டனாக இருக்கலாம், உதட்டளவில் பேச்சுத்தானா அல்லது ஸ்பெயின் போல அனைத்து தொடர்புகளையும் துண்டித்துவிட்டு இஸ்ரேல் செய்வது இனப்படுகொலை தான் என்று வெளிப்படையாக பேச போகின்றார்களா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் மிக பெரும் குறைவு. அடுத்து காசாவில் மீண்டும் அல்குட்ஸ் படை மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இன்றைய தினம் நடத்தப்பட்ட தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவம் தங்கியிருந்த கட்டிடம் ஒன்று வெடிவைத்து தகர்க்கப்பட்டிருக்கின்றது. அதில் 7 இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 16 பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். ஏற்கனவே குறிப்பிட்டோம், இந்த வாரம் கடந்த 15 நாட்களாகவே இஸ்ரேலுக்கு காசா ஒரு மரணப்பொறியாக மாறியிருக்கின்றது. தொடர்ந்து அங்கு செல்லுமிடமெல்லாம் உயிரிழப்பு, கால் வைக்கும் இடமெல்லாம் கண்ணி வெடி வெடிப்பதைப் போல இஸ்ரேல் இராணுவத்தினுடைய மெர்காவா டேங்கிகள் வெடித்து சிதறுகின்றன, கவச வாகனங்கள் வெடித்து சிதறுகின்றன, துருப்புக்காவி வாகனங்கள் வெடித்து சிதறுகின்றன. ஏன் இஸ்ரேல் அங்கு தங்கி இருக்கக்கூடிய கட்டடங்கள், வீடுகள் கூட வெடித்து சிதறுகின்றன. ஹமாஸ் தங்களுடைய வியூகத்தை மாற்றி இருக்கின்றார்கள். மிகப்பெரிய கொரில்லா தாக்குதல்கள் இஸ்ரேல் இராணுவத்திற்கு அங்கு கொடூரமான உயிரிழப்புகளை ஏற்படுத்தி வரும் சூழ்நிலையில் இன்றும் 7 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேலுக்குள் இருக்கும் மிக கடுமையான தணிக்கை காரணமாக பல செய்திகள் மக்களுக்கும் உலகத்துக்கும் சென்றடையாமல் தடுக்கப்பட்டாலும் கூட சுயாதீன ஊடகங்களூடாக இந்த செய்திகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. அடுத்து ஜெர்மனியினுடைய பத்திரிகைகள் இன்று ஒரு மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக ஏமனில் இருக்கக்கூடிய கவுதி படைகளை கண்காணிப்பதற்காக ஜெர்மனியினுடைய இராணுவ விமானம் ஒன்று ஏமனுக்குள் நுழைய முற்பட்டது. இந்த இராணுவத்தினுடைய உளவு விமானம் கவுதிகள் கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்துவதை தடுப்பதற்காக ஐரோப்பிய ஒன்றிய போர் விமானங்கள் மூலம் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்ட சூழ்நிலையில் இந்த நேட்டோவினுடைய விமானம், ஜெர்மனியுடைய விமானம் கண்காணிப்பு பணிக்காக ஏமனுக்குள் நுழைந்த போது இந்த ஜெர்மன் போர் விமானம் மீது சீனாவின் போர்க்கப்பலிலிருந்து லேசர் ஒளி பாய்ச்சப்பட்டிருக்கின்றது. லேசர் ஒளி பாய்ச்சப்பட்டதன் கருத்து, இந்த பகுதிக்குள் நீங்கள் உள்ளே நுழைந்தால் அல்லது இந்த பகுதியை மீறி நீங்கள் உள்ளே வந்தால் அதனை நாங்கள் சுட்டு வீழ்த்தி விடுவோம் என்பதை விட வேறு இல்லை. எனவே அவர்கள் தெளிவான செய்தியை கூறியிருக்கின்றார்கள். ஏமனுக்குள் கவுதி படைகளை கண்காணிப்பதற்கு உங்கள் நேட்டோ விமானம் உள்ளே சென்றால் நாங்கள் நடவடிக்கைகளுக்கு தயாராக இருக்கின்றோம் என சீனா தெரிவித்தது மட்டுமல்ல, சைபர் அட்டாக் போல லேசர் ஒளியை அந்த விமானத்தின் மீது பாய்ச்சிய காரணத்தினால் கவுதிகளை கண்காணிப்பு பணியை தொடர முடியாமல், செய்ய முடியாமல் அந்த விமானம் மீண்டும் ஜெர்மனியினுடைய விமான தளத்துக்கு திரும்பி இருக்கின்றது. இதை இன்று ஜெர்மனியின் ஊடகங்களும் பிரிட்டன் ஊடகங்களும் பெரிய அளவில் செய்தியாக வெளியிட்டு இருக்கின்றார்கள். கவுதி படை ஐரோப்பிய நாடுகளின் மீது, இஸ்ரேலுக்கு செல்லக்கூடிய நாடுகள் மீது, இஸ்ரேல் சார்புடைய கப்பல்கள் மீதெல்லாம் தாக்குதல் நடத்துகின்றார்கள். அவர்கள் ஒருபோதும் இந்த பகுதியால் செல்லக்கூடிய சீன கப்பல்கள் மீது தாக்குதல்களை நடத்துவதில்லை. அதேபோல சீனா ஏமனுக்கு அதிநவீன ஏவுகணைகளை வழங்கியிருப்பதாக நாங்கள் குறிப்பிட்டோம். ஆனால் இவற்றையெல்லாம் உறுதிப்படுத்துவதைப் போல கவுதிகளை கண்காணிப்பதற்காக சென்ற நேட்டோ விமானத்தை சீன போர்க்கப்பல் விரட்டி அடித்திருக்கின்றது. இனி நாங்கள் சீனாவை ஒரு கை பார்க்க வேண்டும்.
சீனா ஏமனின் பக்கத்தில் நிற்கின்றார்கள், ஈரானின் பக்கத்தில் நிற்கின்றார்கள். மறைமுகமாக பல உதவிகளை அவர்கள் கவுதி படைக்கு செய்கின்றார்கள் என்று மிகப்பெரிய புலம்பல், கொந்தளிப்பு. அதனுடைய கருத்து சீனாவுக்கு எதிராக நீங்கள் பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் என்ற கோணத்தில் ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகளும் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், ஏற்கனவே அமெரிக்கா சீனா மீது பொருளாதார தடை ஏற்படுத்திய போது, வரிப்போரில் சீனாவுக்கு 100% 200% விதித்த போது சீனா கடுகளவு கூட அமெரிக்காவினுடைய அச்சுறுத்தல்களுக்கு அஞ்சவில்லை. அனைத்து நாடுகளும், இந்தியா முதல் பிரிட்டன் வரை, ஐரோப்பிய நாடுகளில் இந்த ஆசிய நாடுகள் வரை ட்ரம்பின் வரியினால் அஞ்சிய போது எந்தவித அச்சமுமின்றி நீ 100 வீதம் விதித்தால் நாங்களும் 100% விதிப்போம், நீ 200% வரி விதித்தால் நாங்களும் 200% வரி விதிப்போம், சீனா இறங்கி போக மாட்டார்கள் என்பதை ட்ரம்புக்கு தெரிவித்து பின்னர் ட்ரம்பே இறங்கி போய் சீனாவுடன் ஒரு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதை நாங்கள் பார்வையிட்டிருந்தோம். அப்படியான நிலையில் அமெரிக்கா போன்ற மிகப்பெரிய பொருளாதார பலமுள்ள நாடே சீனாவுடன் தாக்கு பிடிக்க முடியாத சூழ்நிலையில் இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய சுண்டலிகள் தாங்கள் சீனா மீது பொருளாதாரத்தை விதிக்கப் போகின்றோம், சீனாவை முடக்கப் போகின்றோம், இவர்கள் ஏமன் கவுதிகளுக்கு ஆதரவாக திரும்பி இருக்கின்றார்கள் என்று கூறுவதெல்லாம் வேடிக்கை, வேடிக்கையிலும் வேடிக்கை தான். ஏனெனில் பிரிட்டனுடைய, பிரான்சினுடைய, ஜெர்மனியினுடைய பொருளாதாரம் படுத்தே கிடக்கின்றது என்று சொல்கின்றார்கள் பொருளாதார நிபுணர்கள். அங்கு மிகப்பெரிய அளவில் பணப்பற்றாக்குறை, வங்கிகளில் வட்டி வீதம் குறைக்கப்பட்டிருக்கின்றது, வேலை வாய்ப்பு அங்கு மிகப்பெரிய அளவில் சிக்கலுக்குள்ளாகி இருக்கின்றது, மிகப்பெரிய முதலீட்டாளர்கள் எல்லாம் இந்த நாடுகளை விட்டு வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள். அங்கு அனைத்து கட்டணங்களும் உயர்த்தப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் சீனா மீது பொருளாதார தடை குறித்து இவர்கள் பேசுகின்றார்கள். தங்கள் நாட்டு பிரச்சனைகளை தங்களை காப்பாற்றிக் கொள்ள அவர்கள் முயற்சி செய்யட்டும், அதை விட வேறு என்ன சொல்வது. அடுத்து பிரித்தானியாவில் வசிக்கும் மிக முக்கியமான ஒரு அரசியல் அதிகாரிகள் பங்கு பெற்றக்கூடிய கூட்டத்தில் ஒரு விடயம் தெரிவித்திருக்கின்றப்பட்டிருக்கின்றது. ஈரானால் நடத்தப்படும் தாக்குதல்களின் அச்சம் குறிப்பிடத்தக்க வகையில் பிரிட்டனில் அதிகரித்திருக்கின்றது. அண்மையில் மேற்கத்திய நாடுகளின் உடைய ஒன்று கூடல்கள், பிரிட்டன் ஜூத மக்களின் உடைய ஒன்று கூடல்கள் மிக தீவிரமாக ஈரானினுடைய உளவாளிகளால் கண்காணிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றோம். ஈரானுக்காக உளவு நடவடிக்கைகளை செய்யக்கூடிய பலர் உள்ளே ஊடுருவி இருக்கின்றார்கள். ஈரானின் உளவுத்துறை சேவைகள் பெரும்பாலும் மூன்றாம் தரப்பு முகவர்கள் மூலம் பிரித்தானியாவுக்குள் நுழைந்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக அமெரிக்க, ஆஸ்திரேலிய சார்புடைய பல்வேறுபட்ட நபர்கள் வசிக்கும் பகுதிகள் மிகப்பெரிய அளவில் சந்தேகத்துக்கிடமான நபர்களின் நடமாட்டம் அங்கு அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே நாங்கள் ஈரான் உளவாளிகள் குறித்தும் ஈரான் முகவர்கள் குறித்தும் மிகப்பெரிய அளவில் ஒரு கவனம் எடுக்க வேண்டிய நேரம் இது என்று ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் ஈரான் ஏதோ ஒன்றை எங்கள் நாட்டுக்குள்ளும் செய்து விடுவார்கள். நாங்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக, அமெரிக்காவுக்கு ஆதரவாக தொடர்ச்சியாக நடத்தி வரக்கூடிய செயல்பாடுகளை அவர்கள் அறிந்திருக்கின்றார்கள். மக்கள் சற்று கொஞ்சம் உஷாராக இருங்கள் என்று ஈரான் குறித்த அச்சத்தில் ஒரு எச்சரிக்கையாக அவர்கள் விடுத்திருக்கின்றார்கள். இதை தாங்களாக சொன்னால் நம்ப மாட்டார்கள் என்று பல புலனாய்வுத்துறை சேவைகளுடைய அறிவிப்புகள், அறிக்கைகள், பல்வேறுபட்ட விடயங்களை உள்ளடக்கி ஈரான் மிகப்பெரிய அளவில் பிரிட்டனுக்குள் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார்கள். எனவே கொஞ்சம் சூதானமாக இருந்து கொள்ளுங்கள் என்பதை சொல்லாமல் சொல்லி இருக்கின்றது பிரிட்டனினுடைய அரசு அலுவலகம். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.